ஹாய், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் பறித்த குண்டு கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு, உஜாலா கத்திரிக்காய் ஒன்று இருந்துச்சு, இதெல்லாம் போட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா கடம்பா கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சிடணும்.
கடம்பா பார்த்திங்கன்னா 1 கிலோ இருந்துச்சு. அதில் ஒரு முக்கால் பாகம் எடுத்து நான் வந்து தொக்கு வச்சுருந்தேன். மிச்சம் எடுத்து நம்ம குழம்பு வைக்கலாம்.
தேங்காயில் வந்து மிளகு, சீரகம், சோம்பு, காஞ்ச மிளகாய் எல்லாம் வச்சு அரைச்சி ஊற்றிட்டு ஒரு கறி குழம்பு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம கடம்பாவும் போடுறதுனால அப்படியே கறி குழம்பு மாதிரி இருக்கும். கூட வந்து நம்ம இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் சேர்த்து செஞ்சோம்னா அப்படியே சூப்பராக இருக்கும்.
நாங்கள் இதே மாதிரி இறால் போட்டு செய்வோம். இதே மாதிரி தான் செய்யணும், சூப்பராக இருக்கும். மட்டன் சிக்கன் மாதிரி நம்ம வந்து அதிகமான சோம்பு சீரகம் வைக்கக்கூடாது, இதுக்கு கொஞ்சமாக தான் வைக்கணும்.
சேனலில் வந்து தேங்காய் பால் குழம்பு போட்டிருக்கேன், பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. இது நல்ல பெரிய கத்திரிக்காய் இங்கே பாருங்கள். கட் பண்ணால் உள்ளே வந்து விதையே பாருங்கள், இதில் ஃபுல்லாக சதப்பற்றாக தான் இருக்குது. இன்னொன்று கட் பண்ணுறேன். உஜாலா கத்திரிக்காய் நிறைய தடவை சமைச்சிட்டேன், நல்லாயிருக்கும். இந்த பச்சை கத்திரியுமே நாங்கள் ஊருக்கு முன்னாடி வந்து பிஞ்சாக பறித்து சமைச்சிட்டோம், சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், பிஞ்சு தான் இது உஜாலா. இது கூட வந்து நான் உருளைக்கிழங்கு போடுவேன். உருளைக்கிழங்கு முருங்கைக்காயெல்லாம் போட்டு சேர்த்து சமைச்சு சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். கடம்பா கூட அப்படியே கறி குழம்பு மாதிரியே செம்ம டேஸ்டியாக இருக்கும். வாங்க சமைக்க போயிடலாம். வந்து வெங்காயத்தை கழுவி கட் பண்ணணும். இப்போ பாத்திரம் சூடானதும் கொஞ்சம் தேங்காய் சேர்த்துட்டு கடுகு வந்து வெங்காயம் போட்டேன். அப்புறம் வந்து நல்லா வதக்கிட்டு தக்காளி சேர்த்துட்டு நம்ம தோட்டத்துலேருந்து கருவேப்பிலையும் பறிச்சு போட்டாச்சு. இதை நல்லா வதக்கி கொஞ்சமாக வேக மிளகாத்தூள் போட்டாச்சு. அப்புறம் வீட்லேயே அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது, இதில் வந்து கருவேப்பிலை நம்ம மாடி தோட்டத்திலே பறித்த பச்சை மிளகா கருவேப்பிலெல்லாம் போட்டு அரைச்சிருக்கேன். சோம்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். செம்மையாக வாசனையாக சூப்பராக இருக்கும். பிரியாணிலாம் போட்டால் நல்லாயிருக்கும். இது ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம், இல்லைன்னா கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு தடவை இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே விளைவிச்ச காய்கறி சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்து கடையில் வாங்கவே மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொஞ்சமாக மஞ்சள் அப்புறம் குழம்பு மிளகா சேர்த்துக்கலாம். அது முழுகிற அளவு தண்ணி சேர்த்துட்டு இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு.
கொஞ்ச நேரம் மூடி வச்சு அப்படி வேக வைக்கலாம். காய் ஓரளவு வெந்ததுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம கனவா சேர்த்துக்கலாம். கனவாமே ஏற்கனவே வேக வச்ச கனவா தான், அதனால் கொஞ்சம் லேட்டாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காய் அரைச்சிடலாம்.
ஈஸியாக தேங்காய் தோண்டுறது ஒரு டிப்ஸ் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரீசரில் வந்து ஒரு 3 ஹவர்ஸ் எடுத்து வச்சுட்டு கூல் டவுன் பண்ணிவிட்டு நம்ம தோண்டினோம்னா ஈஸியாக வந்துடும்.
இதில் மிச்சம் வந்து இவ்வளோ வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு தேங்காய் அரைச்சிருக்கேன் பாருங்கள். பாருங்கள், சோம்பு வந்து இந்த அளவுக்கு போட்டுக்கலாம். அதே மாதிரி சீரகமும் கொஞ்சமாக போட்டுக்கலாம். அப்புறம் ஒரே ஒரு காஞ்ச மிளகா சேர்த்துறேன் சின்னதாக. ஏற்கனவே நம்ம குழம்புல வந்து வெறும் மிளகா சேர்த்துருக்கோம், அதனால் வந்து நம்ம ஒரே ஒரு சின்ன மிளகா வச்சுக்கலாம். வெறும் மிளகா சேர்க்கலன்னா 2 மிளகா வைக்கலாம். வாங்க இது போய் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நைஸாக அரைச்சிட்டு இருந்தாச்சு தேங்காய். இப்போ வந்து இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி சேர்த்துக்கலாம். அதில் தேங்காய் ஊற்றினதுக்கப்புறம் ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
லாஸ்ட்டில் இதே மாதிரி கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம கொதிக்க வச்சோம்னா நல்லா ஸ்மெல் சூப்பராக இருக்கும், வாசனையாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் சேர்த்ததுமே நம்ம கொஞ்சம் ஒரு கொதிலே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடணும்.
அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கனவா கடமெல்லாம் போட்டு கத்திரிக்காயெலாம் பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குங்க கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா. சில இதெல்லாம் கொஞ்சம் உடஞ்சிருச்சு பாருங்கள், கொஞ்சம் கரைஞ்சிருச்சு. சில இதெல்லாம் கொஞ்சம் லூஸாக இருக்குது. குழம்பு எப்படி டேஸ்ட் பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. குழம்புல உப்பு எல்லாமே கரெக்டாக சூப்பராக இருக்குது. அப்புறம் கூடவே கனவா தொக்கு இருக்குது. இதோட ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நான் அடுத்த முறை செய்யும்போது எடுத்து போடுறேன்.
அவ்வளோதாங்க, அருமையான kadamba kulambu ரெடி ஆயிடுச்சு. நம்ம மாடி தோட்டத்து காய்கறிகள்லாம் போட்டு நீங்களும் இதே மாதிரி சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.